தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகேயுள்ள மலையாண்டி நாயக்கன்பட்டியில் பிரிந்து சென்ற கணவனை சேர்த்து வைக்க கோரி சௌந்தர்யா என்ற கர்ப்பிணி பெண் மாமனார் வீட்டில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் சௌந்தர்யாவை அமைதிப்படுத்தி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். இந்தியாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு தேவையில் உள்நாட்டு உற்பத்தி கடந்த 35 ஆண்டுகளில் 89 விழுக்காட்டிலிருந்து 10 விழுக்காடாக சரிந்துள்ளது என இந்திய எண்ணெய் நிறுவனத்தின் காவிரி பாசன பகுதி உற்பத்தி பிரிவு தலைவர் மாறன் தெரிவித்தார். கையகப்படுத்தப்படும் நிலங்களில் எண்ணெய் இல்லை என தெரிய வந்தால் அவற்றை விவசாயிகளிடையே திருப்பி தந்துவிடுவோம் எனவும் அவர் கூறினார். ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோவில் உண்டியலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை எண்ணும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இதில் ரொக்கப்பணமாக 1,87,00,000 ரூபாயும் 108 கிராம் தங்கம், 12 கிலோ வெள்ளி மற்றும் 274 வெளிநாட்டு நாணயங்களும் கிடைத்துள்ளன. திருவள்ளூர் மாவட்டம் மாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோருக்கு தமிழக அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி 25 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. எனினும் வீட்டுமனை பட்டா குறித்த விவரங்களை அலுவலக பதிவேடுகளில் பதிவு செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ள பயனாளிகள் அந்த வழியாகச் சென்ற அரசு பேருந்து ஒன்றை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவில்லிபுத்தூரை அடுத்த பூவானி கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் வசிக்கும் ராமர் என்பவரை வழிமறித்து மது போதையில் இருந்த 3 பேர் அரிவாளால் வெட்டியுள்ளனர். படுகாயத்துடன் மருத்துவமனையில் ராமர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் கண்காணிப்பு கருவி காட்சிகளைக் கொண்டு மூவரை அடையாளம் காணும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். நாகர்கோவில் மீனாட்சிபுரம் பகுதியில் நகைக்கடை ஒன்றில் நகை எடுப்பது போல் நடித்து தங்கச் சரடு ஒன்றை திடீரென எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்த நபரை கடை ஊழியர் விரட்டிச் சென்ற காட்சிகள் கண்காணிப்பு கருவியில் பதிவாகியுள்ளன. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேட்டூரை அடுத்த மேச்சேரியில் பொதுமக்களின் பயன்பாட்டில் பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஏரி நிலத்தை தனிநபருக்காக அளவீடு செய்யச் சென்ற வருவாய்த்துறையினருடன் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருவள்ளூர் மணவாள நகரில் உள்ள தானியங்கி பணம் எடுக்கும் எந்திரத்தை ஊழியர்கள் பழுது பார்த்துக் கொண்டிருந்த போது பணம் எடுப்பதற்காக சென்ற பாஜக இளைஞரணியின் மாநில நிர்வாகி அபிலாஷ் என்பவர் ஊழியர்களை தாக்கி பணம் எடுக்க முயன்றுள்ளார். இது தொடர்பாக கண்காணிப்பு கருவி காட்சி ஆதாரங்களைக் கொண்டு அபிலாஷை காவல்துறையினர் கைது செய்தனர். 100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி திருவண்ணாமலையில் விழிப்புணர்வு யோகாசனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சாந்தி என்பவர் ஆணி படுக்கையில் 30 நிமிடங்கள் வரை படுத்து பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினார்.